அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகனை எப்படி வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பலரது பிரச்சனைக்குமே பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்வது திருச்செந்தூர் சென்று வழிபடுவது. ஆனால் திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேண்டும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்பு என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட்டால் முருகனின் முழு அருளுமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலுமே அந்த பிரச்சனைகள் நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான். முருகனை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதுமே கோடிக்கணக்கில் இருக்காங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலரையுமே திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என பரிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்குமே பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். தலையெழுத்து மாறி விடுகிறதா என்றால் கண்டிப்பாக கிடையாது. திருச்செந்தூர் சென்று வந்ததுமே ஒன்றுமே நடக்கவில்லை என புலம்புபவர்களும் இருக்காங்க. எப்படி சென்று திருச்செந்தூர் வழிபட்டால் நம்முடைய தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசிக்க செய்வது முக்கியமல்ல, முருகன் நம்ம காண வேண்டும் என்பதுதான் முக்கியம். திருச்செந்தூர் செல்வதற்கு முதல்ல நம்முடைய உடலையும் மனதையும் தயார்படுத்த வேண்டும். அதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனமிட்டு பேச வேண்டும். நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், தேவைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனால் அவற்றை முருகனிடம் சொல்லி புலம்புவதை விடுத்து முருகனிடம் மனமொன்றி மனமிட்டு பேச வேண்டும். மனதார முருகா என்று அழைத்து நீயே எனக்கு துணை என்று நாம் முருகப்பெருமான வேண்ட வேண்டும். தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் விலகி முருகனின் திருவருள் வீட்டில் நிறைவதை உணர முடியும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே நமக்கு ஒரு கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் எப்படி பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கிவிடும். முருகனே, நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள். திருச்செந்தூர் சென்றதுமே முதல்ல நம்ம 4 கிணற்றுல குளிக்க வேணும். அதன் பிறகு கடல்ல நீராட வேணும். அதன் பிறகு கடை வீதியில் அமைந்திருக்கக்கூடிய துண்டிக்கை விநாயகர் கோவிலுக்கு சிதறுக்காய் விட்டு வழிபட வேண்டும். திருச்செந்தூர்ல 20க்கும் மேற்பட்ட சித்தர்களின் ஜீவ சமாதி இருக்கு. அங்கு சென்று வழிபடுவது ரொம்பவும் நல்லது. பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் நாம் வழிபட வேணும். அதற்கு பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களை நாம் வழிபட வேண்டும். அங்கு வழிபட்ட பிறகு வெளி பிரகாரத்தில் உள்ள குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரையும் நாம் வழிபட வேண்டும்.
கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அங்கு அர்ச்சகர்களிடம் பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதியை கேட்டு பெற வேணும். பன்னீர் இலையில மொத்தம் 12 நரம்புகள் இருக்கு. இந்த இலையில் வைத்து கொடுக்கப்படும் விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளால் பக்தர்களுக்கு பிரசாதத்தையும் அருளையும் வாங்கி வழங்கியதாக ஐதீகம். பிரகாரத்துல முருகப்பெருமான் சத்ரு சம்ஹார மூர்த்தி கோலத்துல காட்சி தருவார். அவரை வழிபட்டால் எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும். அதே போல மூலவர் சுப்பிரமணியருக்கும் சண்முகர் அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது. திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமைகளில் புறப்பட்டு சென்று இரவு அங்கு தங்கி வியாழக்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபடுவது சரியானது. குரு பகவானுக்கும் முருகப்பெருமான் அருள் செய்த தலம் என்பதால் முருகன் திருத்தலங்கள்ல திருச்செந்தூர்ல மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழிலையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறார். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் 8 முதல் 12 நேரம் அங்கு தங்கியிருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த தெய்வத்தின் முழு அருளையும் கதிர்களையும் நம்மால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த முறைகளை பின்பற்றி திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் முருகனின் அருளால் கர்ம வினைகள் கரைந்து நம்முடைய தலையெழுத்து மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. அஞ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு நிரந்தர உண்மையை போதித்து மெஞ்ஞான பாதைக்கு வழிகாட்டுவர் தான் குரு. தந்தைக்கு ஞானத்தை போதித்து சிவகுருநாதன் என்ற பெயர் பெற்ற முருகப்பெருமானும் ஒரு மனிதனுக்கு மெஞ்ஞானத்தையும் இன்ன பிற நன்மைகளையும் அள்ளி கொடுக்கும் நவ கிரகங்களில் ஒருவராக வியாழ பகவான் அல்லது குரு பகவான் ஒரே அம்சமாக இருக்கும் திருச்செந்தூர் கோவிலில் வழிபடுவதால் நிறைய நன்மைகள் ஏற்படுகிறது. சூரபத்மன் எனும் அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டவர் செந்தில் ஆண்டவராகிய முருகப்பெருமான். சூரபத்மனையும் அவனது அஜாரங்க ஆட்சியையும் அகற்ற அவனுடன் போர் புரிய தொடங்கியிருக்காரு முருகன். அப்போரில் முருகப்பெருமானுக்கு பல ஆலோசனைகளை வழங்கியவர் தேவர்களின் குருவான குரு பகவான். போரின் இறுதியில சூரபத்மனை வதம் புரிய முருகன் அப்போரில் தன்னுடைய வெற்றிக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்கிய குரு பகவானை கௌரவிக்கும் விதமாக திருச்செந்தூர் கோவிலில் விற்றிருக்கக்கூடிய தனக்கு நிகராக வழிபாடு மரியாதை குரு பகவானுக்கும் தரப்படும் என்று அருள் புரிஞ்சிருக்காரு. எனவே இந்த தல முருகனே குரு பகவானாக கருதி வழிபடுறாங்க. ஜோதிடத்துல குரு பகவான் மட்டுமே முழு சுபகிரகம். ஜாதகத்துல குருவின் கோச்சாரம் சரியில்லாதவர்கள் குரு கிரக பயிற்சியால் பாதகமான பலன்களை பெறுவாங்க.
திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் வியாழக்கிழமை என்று காலையில் நீராடி பின்பு அங்கே இருக்கக்கூடிய நாலு கிணற்று தீர்த்தத்தில் நீராடி கோவிலுக்கு சென்று செந்தில் ஆண்டவரின் அர்ச்சனை செய்து வழிபடுவது குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் நிறையவே இருக்கு. குரு கிரக பயிற்சியால் கெடுதலான பலன்கள் ஏற்பட இருந்தவர்களும் அந்த பாதிப்பு ஏற்படாமல் காக்கும். புத்திர பேறு, உயர் பதவிகள், பொன் சேர்க்கை போன்றவற்றிற்கு குரு பகவானே காரணமாக இருக்கார். எனவே நாம் முருகப்பெருமானை வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக சொல்லப்படுது. இதனால் ஒருவர் எந்த துறை சார்ந்த பணியில் ஈடுபட்டிருந்தாலும் உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. குறிப்பாக அரசியலில் இருப்பவர்களும் இந்த வழிபாட்டை செய்ய அவர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இங்கு சென்று வழிபடுவதன் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் சென்று கடவுளை தரிசிக்கும் முன்பு முதல்ல கடலில் நீராட வேணும். பின் ஈர துணியுடன் கடற்கரையில் உள்ள நாலு கிணற்றுல 1 ரூபாய் கட்டணம் செலுத்தி கிணற்று படிகளில் இறங்கி அங்குள்ள ஊற்றுல 2 வாளி தண்ணீர் நம் மேலே ஊற்றுவாங்க. அதில் குளித்துவிட்டு பின்பு உடை மாற்றுபவர் மாற்றலாம், இல்லை என்றால் அருகில் இருக்கக்கூடிய குளியலறையில் குளித்துவிட்டு நம்ம உடை மாற்றிக்கொள்ளலாம். பின்பு நேரடியாக கோவிலுக்கு செல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய மூவர், அதாவது மௌனசாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி சமாதிக்கு சென்று வழிபட வணங்க வேண்டும். முருகரை காண செல்ல வேண்டும். இவர்கள் யார் என்ற கேள்வி கட்டாயம் எழும். அது மட்டும் இல்லாமல் சிதலமடைந்த திருச்செந்தூர் கோவிலை புனரமைத்தவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வாக்கு சொல்பவர்கள், ஜோதிடம் பார்ப்பவர்கள், பரிகாரம் செய்பவர்கள், இவர்களுக்கு ஏற்படும் தோஷங்களுமே மூவர் சமாதிக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். அங்கு சென்று விளக்கேற்றுவது நன்மை. பின் கோவிலுக்கு வரக்கூடிய வழியில முன்பக்கமாக பொருள் பாதுகாப்பு அறை உள்ளது. அதை கடந்து கோவிலை நோக்கி வந்தால் காலணி பாதுகாப்பு அறை அமைஞ்சிருக்கு. தேங்காய் பழம், பூக்கள், மாலைகள் வாங்கலாம். பின்பு முருகனை தரிசிப்பது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்கு. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் 5 மலையின் மேல் அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பதால் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் தனி சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு. முருகனின் அறுபடை வீடுகளில் 2வது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்க இருக்கக்கூடிய ஆலயம் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இப்படைவீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்றழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில திருச்செந்தூர் அமைந்திருப்பதால அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு.
இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.